أنا الصاحب في وقت الهم فضفض لي، أشيل عنك وشيل عني من غير تحكي معاه.
أنا شايف حياة متقفلة في وشي، ومهما تعب ما بوصل.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபித்துவம் கொடுக்கப்பட்டு எத்தனை வயதுல நபி நபித்துவம் கொடுக்கப்பட்டது? நபின்ற பட்டம் எத்தனை வயதுல கொடுக்கப்பட்டது? நாற்பது வயசுல கொடுக்கப்பட்டது. அதுல இருந்து கரெக்டா பதினாலாவது வருடம் பதினாலாவது வருடம் சஃபர் மாதம் இருபத்தி ஏழாவது பிறை அன்று, அதாவது ஆறுநூத்தி கிபி அறுநூத்தி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் மாதம் பதினாறு பன்னெண்டு பதிமூணு
சேர் ஒன்று எடுத்துட்டு வந்துருங்க. ஆ சரி, எங்கேயாவது இது மாதிரி நிற்கிற இடத்துல எங்கேயாவது இருந்தால் எடுத்து எடுத்துங்க.
தீனுல் இஸ்லாத்தை பதிமூன்று ஆண்டு காலம் எங்க செய்யறாங்க? மக்கமா நகரத்துல பரப்புறாங்க. அவங்களுக்கு கொடுக்காத தொல்லைகள் கிடையாது, அவர்கள் படாத அல்லல்கள் கிடையாது. ஒட்டகத்தினுடைய குடல், ஒட்டகத்தினுடைய குடல் மட்டுமல்ல, ஒட்டகம் மாசமாகி அந்த ஒட்டகம் பெற்று பெற்றெடுத்தோட ஒரு ஒரு நீர் நீர் வரும்ல, அந்த அந்த கழிவுகளை கொண்டு வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுதிருந்த அந்த சமயத்துல மேல போடுறாங்க. போற இடங்கள்ல முள்ள முள்ள அப்படியே தூக்கிட்டு போறாங்க. முதல்ல அன்பா சொல்லி பார்த்தாங்க, அப்புறம் அரவணைச்சு பார்த்தாங்க. யார்கிட்ட? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை விட்டு நமக்குன்னு ஒரு மார்க்கம் இருக்குது, நம்ம சிலைகள் இருக்காங்க, லாத் இருக்கு, உஸ்ஸா இருக்கு, காபத்துல்லாஹ் சுத்தி சிலை இருக்கு, அந்த சிலையை பத்தி பேசு, ஓரிரை கொள்கையை பத்தி பேசாத, ஓரிரை இந்த நீ புதுசா கொண்டு நீ பைத்தியம். அப்புறம் என்ன சொன்னாங்க? பைத்தியக்காரன்னாங்க. அப்புறம் கவிதைக்காரன் சொன்னாங்க. அப்புறம் மிரட்டி பார்த்தாங்க.
அதுக்கு பின்னாடி அப்படி அப்படியே இந்த ரோட்டோரம் போய் அங்கே பின்னாடி ஏறணும்.
அப்புறம் போற இடங்கள்ல எல்லாம் அவருக்கு தொந்தரவு கொடுத்து கொடுத்து பார்த்தாங்க. இஸ்லாம் இஸ்லாம் சொல்றது அல்லாஹ் ஓரிரை கொள்கையை அல்லான்றதை நிப்பாட்டு, இல்லைன்னா உன் குடும்பத்தை ஒதுக்கி வச்சு ஒதுக்கி பார்த்தாங்க.
அவ்வளோ தூரம் மேலே ஏறிட்டு இறங்கணும்னா ஒரு நாள் ஆயிரும்.
சாப்பாடு தண்ணி இல்லாம ரெண்டு ஆண்டுகள் ஒரு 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 வதியில போய் ஒரு குளத்துக்கிட்ட போய் அமர வச்சாங்க. ஒண்ணுமே தரல, பசிச்ச பிள்ளைக்கு கூட பால் தரல. எல்லாம் பண்ணி பார்த்தும் அவங்க என்ன செய்யல? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மார்க்கத்தை இந்த மார்க்கத்தை பத்தி அல்லாஹ்வை பத்தி ரசூல் அல்லாஹ் தான் ரசூல் என்பதை விடுறதுல முடியல, முடியவே இல்லை. அவங்களால பின்வாங்க முடியவே இல்லை. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எல்லாம் சொந்தக்காரங்க, நம்ம ஏத்துக்குவாங்க, நம்ம சொல்ற விஷயங்களை ஏத்துக்குவாங்கன்னு எவ்வளவோ முயற்சி செஞ்சு பாக்குறாங்க. ஆனால் தொந்தரவுகள் தொந்தரவுகள் அடியடியான தொந்தரவுகள். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் சொன்ன இந்த டேட்ல, அதாவது நபித்துவம் கிடைத்து பதிமூன்று ஆண்டுகள் முயற்சி செய்தும் கூட சொற்ப நபர்கள் தான் இஸ்லாத்துக்கு வந்தாங்க. அதற்கு பிறகு அல்லாஹ்வுடைய ஹிஜ்ரத்துடைய கட்டளை வந்துச்சு. நீங்க ஹிஜ்ரத்துக்கு போகலாம், இந்த ஊர் மக்கள் வேண்டாம், இந்த ஊர் மக்கள் உங்களுடைய உயிருக்கும் உங்களுடைய பொருளுக்கும் ஆபத்து என்று அல்லாஹ்வுடைய கட்டளை வருகிறது. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஃபர் மாதம் இருபத்தி ஏழாவது நாள்ல இந்த மக்கமா நகரத்திலிருந்து வெளியே போறாங்க. மக்கமா வந்தவங்க அங்க இருந்து கரெக்டா அஞ்சு கிலோமீட்டர் இந்த நகரத்துக்கு வெளியே வராங்க. மதீனாவுக்கு தான் ஹிஜ்ரத்துக்கு போறாங்கன்னு செய்தி பரவிடுச்சு. நான் சொல்லி கேக்குதா? செய்தி ஃபுல்லா பரவிடுச்சு. அப்ப அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ட்ரிக்கை யூஸ் பண்றாங்க. என்னன்னா, அந்த பக்கம் வடக்குல தான் மதீனா இருக்குது, தெற்குங்கிறது இந்த பக்கம் யமன் தேச பகுதி, இந்த ரூட்டுங்கிறது யமன் தேச பகுதி. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு தானே போறேன்னு சொன்னாங்க. இந்த பக்கம் வந்தா அவங்க மூணு நாளைக்கு நம்மளை தேட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் உடனிருந்து உட-, உடலாலும் பொருளாலும் எல்லா விஷயத்தையாலும் உதவி புரிந்த ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய உற்ற தோழரான அவர்களை கூட்டிக் கொண்டு மதீனா சைடு போகாம இந்த பக்கம் வர்றாங்க. இந்த பக்கம் வந்து இந்த மலை, இதுதான் ஜபல் ஸௌர். இந்த ஜபல் சௌர்ல வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை மூணு நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜபல் ஸௌர் மேல இருக்கிறாங்க. இந்த இந்த போற போது இந்த இதுல இதெல்லாம் வந்து பாலைவனம். இந்த மணல்ல எல்லாம் ஏன் ஒரு ஒரு ஆள் போனாருன்னா ஆடு மேய்க்கக்கூடிய தன்மையினால அந்த ஆளுடைய காலடி பாதம் என்ன செய்யும், பதிஞ்சிடும். அதை வச்சு எதிரிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த மலை ஃபுல்லா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி ஏறினாங்கன்னா, இந்த குதிகால்களை வச்சு ஏறி ஏறியே இந்த கால் ரெண்டும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு புண்ணாயிடுச்சு. உள்ள போனா ஒ- ஒரு ஒரே ஒரு சின்ன ஓட்டை இருக்கு. இதுல கூட காட்டும் பாருங்க. இந்த ஓட்டைக்குள்ள ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ் நீங்க போகாதீங்க, நான் போறேன், உள்ள ஏதாவது இருக்கும், நீங்க சத்தியமா நான் உங்களை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி உள்ள போய் தங்களுடைய ஆடையை கிழிச்சு ஒரு ஓட்டையை மூடுறாங்க. இன்னொரு ஓட்டையை தங்களுடைய காலால என்ன செய்யறாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவங்களுக்காக மூடிக்கிறாங்க. அந்த சின்ன குகையில மூணு நாட்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த குகை மேல தான் இருந்தாங்க. அல்லாஹ் அழைக்கிறதா நான் ஒரு தடவை போயிருக்கேன், நிறைய ஹாஜிகள் நல்ல தாக்கத்தா இருக்கவங்க போயிருக்காங்க, வயசானவங்க மேல ஏறி இருக்காங்க. அங்க வந்து படிலாம் கிடையாது, கயிறு போட்டு இப்படி ஏறுவாங்கல்ல அந்த மாதிரிதான் இருக்கும். ரொம்ப சிரமமான ஒரு கல் கல் முண்டுகளாக இருக்கும். அப்படியே போ, இங்க இருந்து பார்த்தாலே தெரியும், போறதெல்லாம் தெரியும். மேல வந்து ரோப் போட்டுக்கிட்டு இருக்காங்க, அந்த வேலை நடந்துட்டு இருக்கு. அப்ப என்ன விஷயம்னா, மூன்று நாட்களுமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவங்களுக்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுடைய அடிமை அப்துல்லா அப்துல்லா இப்னு ஆஹ் புரைதான் ரலியல்லாஹு அவர்கள் மூன்று நாளும் ஆடு மேய்ப்பாங்க. இதுல போய் ஆடு மேய்ப்பாங்க. இப்படியே ஆடு மேய்ச்சிட்டு யாரும் பார்க்காத நேரத்துல ஆட்டுடைய பாலை கறந்து நேரா மேல கொண்டு போய் இங்க உள்ள விஷயம் என்னென்ன பேசுறாங்க, இங்க எங்க இங்க தேடுறாங்க அப்படிங்கிற விஷயத்தை எல்லாம் அங்க போய் சொல்லிட்டு வருவாங்க. சொல்லிட்டு இதை திரும்ப இரவு வீட்டுக்கு வந்துருவாங்க. இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவங்களுக்கு சஹாபாக்கள் அவ்வளவு உறுதுணையா இருந்தாங்க. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி அவங்க அங்க இருக்கிறாங்கன்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு எதிரிகள் என்ன செய்யறாங்க, பாத்திமா நாயம் ஸல்லல்லாஹு அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய மகளார், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுடைய மகளார், இன்னொரு மகளார் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள அபூஜஹல் போய் ஓங்கி அற விடுறான். இல்லாத ஆட்களை அலி அலி ரலியல்லாஹு அன்ஹு பிடிச்சு காபத்துல்லால கட்டி வச்சு பல மணி நேரங்கள் அடிக்கிறார்கள். எங்க நாயகம், எங்க முகம்மது? ஆனா யாரும் எதுவும் சொல்லல, வாயை திறக்கவே இல்லை. ஏன் இதெல்லாம் எதற்காகன்னா, நம்ம இன்னைக்கு நம்ம புள்ள இஸ்லாமா இருக்குது, முஸ்லீமா இருக்குது, நம்ம மார்க்கம் இஸ்லாம் மார்க்கம், நம்ம மார்க்கம் இயற்கை மார்க்கம், அல்லாஹ் ஓரிரை கொள்கை நம்மளை கொண்டிருக்கோம் அப்படின்னா அதுக்கெல்லாம் அவங்க செஞ்ச தியாகத்தினுடைய சிறு துளிகள் இதெல்லாம், சின்ன சின்ன விஷயங்கள் இதெல்லாம். நம்மளோட அவங்களுக்கு அது நம்ம வா- பார்வையில பெரியது, ஆனால் அவர்களுக்கு அது ஒரு சின்ன விஷயங்கள். சஹாபாக்களும் சரி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரி, இது மாதிரி மூன்று நாட்கள் சோறு இல்லாம எந்த விதமான தாக்கத்தும் இல்லாம இந்த மூணு நாட்கள் கடந்தாங்க. அந்த ஓட்டை மறைஞ்சு இருந்தப்பதான் ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களுக்கு ஒரு பாம்பு ஒன்று வந்து கொட்டிடுச்சு. விஷம் ஏறும்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சு அந்த பாம்பினுடைய விஷத்தை அந்த இடத்திலே முறிக்க செய்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த இடத்துலதான் எதிரிகள் எல்லாம் சூழ்ந்துட்டாங்க. கீழே குனிஞ்சா அந்த குகை தெரியும், கீழே குனிஞ்சா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருக்கிறது தெரியும். அல்லாஹ் எதை வைத்து காப்பாற்றினான்? எதை வைத்து காப்பாற்றினான்? சிலந்தி வலை. சிலந்தி வலை என்ன செய்தது? உடனடியாக தன்னுடைய சிலந்திகளை பயன்படுத்தி உடனடியாக அந்த அந்த இடத்தையே மறைச்சது. அப்போ அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சொல்றாங்க, யா ரசூ யா ரசூலுல்லாஹ், எனக்கு பயமா இருக்குது நாயகமே, இவங்க குனிஞ்சாங்கன்னா நம்ம தெரிஞ்சிருவோம் நாயகமே அப்படின்னு சொல்லும் போதுதான் அந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்க. லா தஹ்சன். யார் சொல்றா? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா. அபூபக்கரே, நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம், பயப்பட வேண்டாம். இன்னல்லாஹ மஅனா, நம்மோடு யார் இருக்கிறா? அல்லாஹ் இருக்கிறா அப்படின்னு சொல்லும் போதுதான் சிலந்தி வலையை வைத்து, ஊதினால் பறக்கும் சிலந்தி வலையை வைத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகத்தை அல்லாஹ் காப்பாற்றினார். அப்ப அல்லாஹ்வுக்கு ஒரு விஷயத்தை ஆகுங்கிறதுக்கு பெரிய பெரிய விஷயம் எல்லாம் தேவையில்லை. எதிரி சிந்திச்சான், இதுக்குள்ள போயிருந்தா இந்த சிலந்தி வலை என்ன செஞ்சிருக்கும்? அது அது கலந்திருக்கும், அது உடஞ்சிருக்கும். ஆனா அது அப்படியே இருக்குது, அதனால இதுக்குள்ள ஆள் இல்லைன்னு சொல்லி திரும்பிட்டான். ஆனா அதற்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்க இருந்து இறங்கி மதீனா நகரத்துக்கு ஹிஜ்ரத்துக்கு போனாங்க அப்படின்றது வரலாறு. இதுதான் இந்த ஸவ்ர் குகை. இந்த ஸவ்ர் குகை எழுநூத்தி ஐம்பது மீட்டர் உயரம் கொண்டது. கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் ஆஹ் ஏழரை கிலோமீட்டர். ராகத்தானதாக, எல்லா வளங்கள் பெற்றதாக, நோயற்றதாக யா அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவாயாக. எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின்.